வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ நம்ம வந்து இந்தியாவிலேருந்து சிங்கப்பூருக்கு வந்து தேர்ட்டி இயர்ஸ் ஆகுது. இங்கே செட்டில் ஆயாச்சு, ஃபுல்லாக சிட்டிசன்ஷிப் எல்லாம் வாங்கிட்டு. இருந்தாலும் இப்போ இந்தியாவில் இருக்கிறவங்களுடைய அந்த மைண்ட் செட் இருக்கு இல்லையா, அந்த மனோநிலை, அது வந்து நமக்கு கொஞ்சம் வியப்பாக தான் இருக்குது. அஃப்கோர்ஸ் நமக்கும் அந்த மாதிரி தான் இருந்திருக்கும் இந்தியாவில் இருந்தபோது. இப்போ இங்கே வர்றபோது நம்ம வந்து இந்த பிஸ்னஸ் நிமித்தமாக அல்லது ஒரு நட்பு நிமித்தமாக நிறைய பேரை வந்து மீட் பண்ண மீட் பண்ணுறது உண்டு இந்தியாவிலேருந்து வர்றவங்கள. அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு அவங்களுடைய அப்ரோச்சு, அவங்களுடைய டிமாண்ட்ஸு, அவங்களுடைய வேண்டுகோள் இதெல்லாம் பார்த்தாலே கொஞ்சம் அவங்க வந்து ஐ மீன் தப்பாக நினைக்கக்கூடாது, ஒரு சுயநலத்தோடு தான் பண்ணுறாங்கன்னு தோணுது. ஏன்னா சிங்கப்பூர், யூஎஸ்ஏ அந்த மாதிரி வெளிநாடுகள்லாம் போனீங்கன்னா கொஞ்சம் ப்ராட் மைண்டடாக ஆகிடணும். நம்ம வந்து எல்லாருடைய வசதிகளையும் பார்க்கணும், நம்மளுடைய கண்ணோட்டத்தில் ஒண்டி பார்க்கக்கூடாது, எல்லாருடைய வசதிகளையும் பார்க்கணும் பார்க்கணும் நம்ம. ஸோ இதில் ரெண்டு விஷயம் நான் சொல்கிறேங்க. அதாவது கொஞ்சம் வருஷம் முன்னால் நடந்தது, ரீசெண்டாக இல்லை. அதாவது இங்கே வந்து ஒரு ஸ்கூல் இருக்குங்க. அதாவது இந்தியாவிலேருந்து இந்தியர்களுக்காக, மோஸ்ட்லி இந்தியர்களுக்காக, வெளிநாட்டுக்காரங்களும் சேரலாம், இந்தியர்களுக்காக ஓப்பன் பண்ணுற நிறையா ஸ்கூல்ஸ் இருக்குது சிங்கப்பூரில். அதில் வந்து ஒரு ஸ்கூலில் வந்து இந்த ஸ்டூடெண்ட் பிளேஸ்மெண்ட் ஏஜென்ட்ஸ் வேணும்னு சொல்லிட்டு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு நாங்கள் அப்ளை பண்ணியிருந்தோம். சரி, கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணிவிட்டு ஓகே உங்களை நாங்கள் செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. டேர்ம்ஸ் என்னென்னா, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணும்போதும் அவங்க ஃபீஸ் கட்டின உடனே, அதாவது இந்த முதல்ல அந்த ஜாயினிங் ஃபீஸு என்னோ, அந்த caution deposit, refund refundable deposit, அப்புறம் ஃபஸ்ட்டு டேர்ம் ஃபீஸு, அந்த மாதிரிலாம் கட்டின உடனே நமக்கு வந்து ஆயிரத்தி இரநூறு டாலர் கொடுப்பாங்க. அந்த மாதிரி அக்ரிமெண்ட்லாம் போட்டு கொடுத்தாங்க, சைன்லாம் பண்ணியாச்சு. அந்த மாதிரி சைன் பண்ணிட்டோம். அப்புறம் வந்து உடனடி எங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த நிறைய அந்த இந்தியன்ஸ் எக்ஸ்பேட்ரிட்ஸோட கொஞ்சம் தொடர்பு நிறையா உண்டு. அதில் ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து நாங்கள் இமீடியட்டாக ப்ளேஸ்மெண்ட் பண்ணினோம். பண்ணிவிட்டு அவங்க வந்து எல்லாம் ஃபார்ம்ஸ் எல்லாம் கொடுத்து ஃபில்லப் பண்ணி ஃபோட்டோ ஒட்டி எல்லாம். அப்போ வந்து இந்த மாதிரி அந்த அளவுக்கு டிஜிட்டல் கிடையாது, எல்லாமே மேனுவலாக தான் பண்ணணும். ஸோ அவங்க பண்ணிவிட்டு ஃபீஸும் கட்டிட்டார் இவர். அதாவது என்னென்னமோ அந்த நான் ரீஃபண்டபிள் டெபாசிட்டு, ரீஃபண்டபிள் டெபாசிட்டு, அப்புறம் டேர்ம் ஃபீஸு, அப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி ஃபீஸ், இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் டாலர் வந்துடும் ஃபஸ்ட்டு டேர்முக்கே. ஸோ அந்த மாதிரி கட்டிட்டார் அவர். ஸோ இவங்க ரூல் படி என்னென்னா, two weeks after the payment is done we will give you cheque for thousand two hundred dollars அப்படின்னாரு. சரின்னு இவங்க கட்டின உடனே டூ வீக்ஸ் ஆச்சு, ஒன்றும் அங்கேருந்து கன்ஃபர்மே கம்யூனிகேஷன் எதுவும் வரல. சரி, நான் இன்னொரு ஒன் வீக் கிரேஸ் டைம் கொடுத்தேன். கொடுத்துட்டு அப்புறம் ரிமைண்ட் பண்ணேன், இந்த மாதிரி ஸ்டூடெண்ட் ப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, எனக்கு இன்னும் செட்டில்மெண்ட் ஆகலை அப்படின்னு. ஓ அப்படியா, விவரங்கள் கொடுங்க அப்படின்னாங்க. சரி, இன்னும் விவரங்கள் கொடுத்தேன். Will get back to யூன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வீக் ஆச்சு. அதுக்கும் மேலே இன்னொரு ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் ஆச்சு. அப்புறம் கூட ஒன்றும் வரல. அதுக்கப்புறம் நான் திருப்பி கேட்டேன். கேட்ட உடனே சரி சார், நாங்கள் வந்து செக்கு போட்டுறோம், நீங்கள் வந்து அடுத்த வாரம் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்ட்டார். சரின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணோம். ஸோ கிட்டத்தட்ட ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்துக்கு one month and one week ஆயிடுச்சு. சரி, நான் அப்புறம் நேராக போனோம், போய் செக்கு வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ இது ஆச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் டைம் வந்து நான் சரி ஃபஸ்ட் டைம் ஏதோ அவங்க ஏதோ இன்கன்வீனியன்ஸ் இருக்கும், லேட் பண்ணிட்டாங்கன்னு நினச்சேன். செகண்ட் டைம் இன்னொரு ஸ்டூடெண்ட் நான் கொடுத்தேன் அவங்களுக்கு. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்டும் வந்து ஃபுல்லாக ஃபீஸ் எல்லாம் பே பண்ணிட்டாரு அவங்க பேரண்ட்ஸு. அப்புறம் இவங்க வந்து டூ வீக்ஸ் ஆச்சு. நான் அப்புறம் கேட்டேன், இந்த மாதிரி கொஞ்சம் பேமெண்ட் கிளியர் பண்ணிடுறீங்களா அப்படின்னு. Okay okay we look into it அப்படின்னாங்க. அப்புறம் ஒன் வீக்குக்கு ஒன்றும் வரல. திருப்பி நான் கால் பண்ணேன். அப்புறம் சொன்னாங்க, ஐயோ சார், இந்த ஆஃபீஸர் வந்து இந்தியா போயிட்டார் சார், பர்சனல் லீவில் போயிட்டார், அவர் த்ரீ வீக்ஸுக்கு வரமாட்டார், த்ரீ வீக்ஸ் மேலேயே ஆகும் திரும்பி வர்றதுக்கு, அவர் வந்து தான் செக்கெல்லாம் சைன் பண்ணணும், அவர் தான் அத்தாரிட்டி அப்படின்ட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரி பொசுக்குன்னு ஆயிடுச்சு. அதாவது இப்போ ஒரு ஆஃபீஸர் ஊருக்கு போகிறாருங்க, சரி ஒரு த்ரீ வீக்ஸு லீவில் போகிறாரு, பர்சனல் லீவில், பெண்டிங் ஒர்க் என்னென்ன இருக்குதுன்னு கேட்க மாட்டார் அவர். இல்லை இவங்க தான் டிபார்ட்மெண்ட்டில் சொல்ல மாட்டாங்களா, சார் நீங்கள் தான் செக் சைனிங் அத்தாரிட்டி, இந்த இந்த ஆளுங்களுக்கு பேமெண்ட் பண்ண வேண்டியிருக்கு, ஸோ நீங்கள் வேணால் அட்வான்ஸாக செக்கு சைன் பண்ணி கொடுத்துருங்க, நாங்கள் வந்து அந்த தேதி கொடுத்துறோம் அப்படின்னு இவங்க சொல்லணும். இல்லை அவராவது கேட்டிருக்கணும், ஏதாவது இருக்காமா நான் திரும்பி வர்ற வரைக்கும் ஏதாவது செக் சைன் பண்ணுறது இருக்கான்னு கேட்டு அவங்களும் பண்ணியிருக்கணும். அவரும் பண்ணல. ஸோ அவர் அப்புறம் திருப்பி ஊர்லேயும் திரும்பி வந்த உடனே அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொரு ஒன் வீக் ஆச்சு. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நியரிங் டூ மந்த்ஸ்னு வச்சுக்கலாம், இந்த மாதிரி ஆச்சு. இது வந்து நமக்கு ரொம்ப ஒரு டிசப்பாயிண்டிங்காக ஆயிடுச்சு. அதாவது நம்ம ஒன்றும் அவங்கள்ட்ட போய் பிச்சை கேட்கல, இல்லை பொருளாதார உதவி கொடுங்கன்னெலாம் கேட்கல, அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்கோம், நீ இது பண்ணு நான் இவ்வளோ தரேன் அப்படின்னு, அதுபடி தான் நம்ம கேட்குறோம். அதுலேயே கூட அந்த டேட்டு டூ வீக்ஸில் தரோன்னாங்க, அந்த டூ வீக்ஸில் தரல, கிட்டத்தட்ட ஒன் மந்த் டூ மந்த்ஸ் ஆகிப்போச்சு. அப்புறம் தரது வந்து ஏதோ அது நம்ம ஒரு பிச்சை போடுற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. இந்த ஆட்டிடியூட் வந்து ரொம்ப தவறுங்க. அதாவது நீங்கள் பணம் பண்ணுறீங்க, ஸ்கூல் நடத்துகிறீங்க, பணம் பண்ணுறீங்க, எல்லாம் ஓகே. அதே நேரம் காம்படிஷன் இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஏஜென்ட்லாம் அப்பாயின்ட் பண்ணுறீங்க ஸ்டூ ஸ்டூடெண்ட்ஸை கொண்டான்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு இவ்வளோ ரூபா இவ்வளோ டாலர் தரேன்னு வேறு நீங்கள் அக்ரிமெண்ட்லாம் போட்டிருக்கீங்க, டூ வீக்ஸில் தரோம் அப்படின்னு. அந்த டயத்துக்குள்ளே கொடுக்கலன்னா அப்புறம் என்ன இருக்குது? நீங்கள் ஒரு ரெண்டு மாதம் ஆக்கிறதுல வந்து என் என்ன பெனிஃபிட், யாருக்கு என்ன பெனிஃபிட்டு? நீ கொடுக்க போகிறது எப்படியும் கொடுத்து தான் ஆகணும், உங்கள் பேங்க்கை விட்டு பணம் போய் தான் ஆகும். அது டூ வீக்ஸில் நீங்கள் பேசின மாதிரி கொடுத்தீங்கன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் நமக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அதனால் நம்ம வந்து அதோடு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் we never entertain them. அப்புறம் ஒரு தடவை கூப்பிட்டாங்க, ஏதாவது ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்கூல்ஸ் வந்துருச்சு இந்தியாவிலேருந்து, மூணு நாலு ஸ்கூல்ஸ் வந்துடுச்சு. அதனால் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸு அடிபட்டு போச்சு போல இருக்குது, கூப்பிட்டாங்க. அப்புறம் நாங்கள் விட்டுட்டோம், அது அதுக்கு மேலே பர்சியூ பண்ணல, இந்த மாதிரி ஆளுங்க வானா நமக்கு அப்படின்னு விட்டோம். இது ஒரு இன்சிடென்ட்டுங்க. அப்புறம் செகண்ட் இன்சிடென்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு ஒரு நான் அதான் வந்த புதுசில் அப்போது வந்து இந்த கம்ப்யூட்டர் வேலையெல்லாம் ரொம்ப அதிகம்.
அதாவது அப்போல்லாம் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி தொள்ளாயிரம் டாலர் ஆகும் ஒரு டெஸ்க்டாப் டெஸ்க்டாப் கம்ப்யூட்டர் வாங்கினோனால. சரி, நம்ம வந்து ஒரு கம்ப்யூட்டரும் ஒரு பிரிண்டரும் வாங்கி வச்சுக்கலாம் கைவசம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் டாலர் ஆகும்னு வச்சு, நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் வரைக்கும் ஆகும். சரின்னு ஒரு லோன் போடலான்ட்டு அந்த இந்தியாவை சேர்ந்த பேங்க், நான் இந்தியன் பேங்க்னு சொல்ல மாட்டேன், ஐஓபின்னு சொல்ல மாட்டேன், இந்தியாவை சேர்ந்த பேங்க்கு, அதை ஒன்று அப்ரோச் பண்ணேன். அப்போ நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் எம்என்சியில். அவங்க சொன்னாங்க, சார் நீங்கள் வந்து கம்ப்யூட்டரைஸ் பே ஸ்லிப் கொடுங்க, அப்புறம் இன்கம் டேக்ஸ் ஃபைலிங் ரிட்டர்ன் கொடுங்க, அப்புறம் சிபிஎஃப் ஸ்டேட்மெண்ட் கொடுங்க, எல்லாம் கொடுத்துட்டேன். நான் ஐயாயிரம் டாலர் தான் கேட்டேன். அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, நிறைய ஃபார்ம்ஸ் கொடுத்தாங்க ஃபில்லப் பண்ண சொல்லி. இது வந்து உங்களுடைய அசையும் சொத்து, உங்களுடைய அசையா சொத்து, அப்புறம் இந்தியாவில் உங்களுக்கு என்ன வீடு இருக்கா, சொத்து இருக்கா, அதை பற்றி டீட்டெயில்ஸு இதெல்லாம் கொடுங்க அப்படின்னாரு அவர். சரி, நான் யோசித்தேன், என்னடா ஷேர்ஸ் எல்லாம் எவ்வளோ வச்சுருக்கீங்க அப்படி இப்படின்னு எல்லாம் கேட்டாங்க. நான் சொன்னேன், சார் சின்ன அமௌண்ட்டு கேட்குறேன், ஐயாயிரம் டாலர், நான் ஒன் இயர்லேயே ரீபே பண்ணிடுறேன், அதனால் நீங்கள் வந்து ஒன்றும் கவலைப்பட வேணான்னு. இல்லை சார், எங்கள் ரூல்ஸ் படி வந்து ஐயாயிரம் டாலர் வந்து இந்தியா கணக்குக்கு ஒரு லட்சத்துக்கு மேலே ஆகுது, அதனால் எங்களுக்கு இதுக்குன்னு தனி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது, அதனால் நாங்கள் நிறையா டாக்குமெண்ட்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் பார்த்தேன், இது என்னடா வம்பா இருக்குது, ஒரு சின்ன தொகைக்கு அசையும் சொத்து அசையா சொத்து, அது மாத்திரம் இல்லை, அவங்க வந்து ஒரு கேரண்டார் நீங்கள் கொண்டுறணும் அப்படின்ட்டாங்க. கேரண்டா அது வந்து நான் ஒர்க் பண்ணுற கம்பெனியில் ஜென்ரல் மேனேஜர் ஒருத்தர் இருக்கார், அவர் கொஞ்சம் க்ளோஸ் ஆகிட்டார் எங்கள் கூட ரொம்ப நாளாக பழகினால. சரி, நான் அவரை கேட்டேன். அவர் வந்து ஓகே, அதனால் என்ன ஐயாயிரம் தானே அடிக்கிறீங்க, I will sign as guarantor அப்படின்னாரு. சரின்னு இந்த பேங்க்கில் கேட்டாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அந்த கேரண்டாருடைய அசையும் சொத்து அசையா சொத்து எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அவங்க. சரி, நான் அவர்கிட்ட சொன்னேன் இந்த மாதிரி கே எனக்கு அப்போது ரொம்ப விவரம் தெரியாது, வந்த புதுசு. அதனால் அவர் என்ன சொன்னார், என்ன நான்சென்ஸ் இது, ஐயாயிரம் டாலர் லோனுக்கு உன்னுடைய அசையும் சொத்து அசையா சொத்து கேரண்டார் வேணும், கேரண்டாரோட அசையும் சொத்து அசையா சொத்து இதெல்லாம் என்னது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன அட்வைஸ் பண்ண, நீங்கள் லோக்கல் பேங்க் ஏதாவது அப்ளை பண்ணுங்கள், அது உங்களுக்கு வந்து வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு நான் இதை விட்டுட்டேன். விட்டுட்டு அப்புறம் லோக்கல் ஒரு பேங்க் இருக்குது, அதில் அப்ளை பண்ணேன். அவங்க வந்து ஜஸ்ட் பே ஸ்லிப் கேட்டாங்க, அப்புறம் இந்த இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் கேட்டாங்க. அது ரெண்டு தான் ஸ்கே அப்போ ஃபேக்ஸ் தான், அப்போ ஃபேக்ஸ் பண்ணி விட்டேன். வித்தின் ஒன் வீக் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் வீக்கில் பார்த்தீங்கன்னா சேங்ஷன் வந்துருச்சு. அதுவும் என்ன எட்டாயிரம் டாலர் கொடுத்தாங்க. எயிட் தௌசண்ட் டாலர் லிமிட் வச்சு அதை ஒரு ஓவர் டிராஃப்ட் அக்கௌண்ட் மாதிரி கொடுத்தாங்க. சார் உங்களுக்கு லோனாக கொடுத்தா நாங்கள் ஃபிக்ஸடாக அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் லோட் பண்ணிவிடுவோம், நீங்கள் மாதம் மாதம் இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்த்து கட்டணும், நாங்கள் வந்து உங்களுக்கு லைன் ஆஃப் கிரெடிட் அப்படின்னு கொடுக்குறோம் அப்படின்னாங்க. அதாவது இந்த இது வந்து உங்களுக்கு எட்டாயிரம் டாலர் வரைக்கும் நீங்கள் எவ்வளோ வேணுமோ ட்ரா பண்ணிக்கலாம், எப்போது பணம் கிடச்சுன்னா நீங்கள் அதில் போட்டுக்கலாம், ஸோ வட்டி சேவ் ஆகும் உங்களுக்கு அப்படின்னாங்க. சரி, நான் வந்து சேலரியை அதில் கிரெடிட் பண்ணுற மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டேன். ஸோ அந்த சேலரி அதில் போட்டோம்னா நமக்கு வந்து வட்டி குறையும். இப்போ மூவாயிரத்தி தொள்ளாயிரம் டாலர் கம்ப்யூட்டருக்கு அதுலேருந்து எடுக்கிறேன் வைங்களேன், சம்பளத்தை அதில் போட்டோம்னா வட்டி நம்ம குறைஞ்சிரும். அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கம்ப்யூட்டர் வாங்கியாச்சு, எல்லாம் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் நாளாக விலையெல்லாம் குறைஞ்சி போச்சு. அப்போ நான் நாலாயிரம் டாலர்லாம் கிடையாது, இப்போ ரெண்டாயிரம் டாலருக்கே கிடைக்கிது இது. ஸோ இதெல்லாம் நமக்கு என்னென்னா ஒரு ஃபீலிங்கு. இப்போ நீங்கள் எப்போவுமே இந்தியாவில் இருந்தீங்கன்னா ரொம்ப கன்சர்வேட்டிவாக இருப்பாங்க. அதை விட இங்கே என்ன ஆச்சுன்னு கேளுங்க, இன்னும் பெரிய விசேஷம். நான் சொன்னேன், என்ன சார் இவ்வளோ காம்ப்ளிகேஷனாக இருக்குது ஒரு சின்ன தொகை ஐயாயிரம் டாலர் வாங்குறதுக்குன்னு. சார் உங்களுக்கு எந்த விதமான காம்ப்ளிகேஷன் இல்லைன்னா நான் ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன், அதுபடி பண்ணுங்க அப்படின்னாரு. சொல்லுங்கய்யா அப்படின்னு. நீங்கள் வந்து நாங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் லோன் கொடுக்குறோம், அதனால் நீங்கள் வந்து ஐயாயிரம் டாலர் ஃபிக்ஸட் டெபாசிட் போடுங்க, அதில் நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் நாங்கள் லோன் கொடுக்குறோம், வித்தின் த்ரீ டேஸ் சாங்ஷன் ஆகிடும் அப்படின்னாரு. இவர்கிட்ட என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. ஓகே சார்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான். இந்த மாதிரிலாம் பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு நம்மளை ஒரு கேவலப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. ஏன் ஐயாயிரம் டாலர் என்கிட்ட இருந்தால் நான் கடையில் கொடுத்து கம்ப்யூட்டரும் பிரிண்டரும் வாங்கிட போகிறேன், அது உங்ககிட்ட ஃபிக்ஸட் டெபாசிட்டை போட்டு அதில் லோன் அப்ளை பண்ணி அதுக்கு நீ வட்டி சார்ஜ் பண்ணி என்ன இதெல்லாம் தெரில நமக்கு. ஸோ இதெல்லாம் தான் நமக்கு ரொம்ப ஒரு கொஞ்சம் மனக்குறையாக தான் இருக்குது, நம்ம ஆளுங்க எப்படிலாம் இருக்காங்க அப்படின்ட்டு. முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி இருக்கு இருக்காமல் இருக்கிறது நல்லது நமக்கு. ஏன்னா இங்கே வந்துட்டிங்கன்னா நம்ம மைண்ட் செட்டே மாறிடணும், அதாவது ப்ராடாக ஆகிடணும். நம்ம நம்ம பெரிய ஆள், நம்ம தான் கெத்து அப்படின்லாம் பேசக்கூடாது. நம்ம வெளிநாட்டுக்கு போயிட்டோம்னாலே மெர்ஜ் ஆகிடணும். அந்த ஊர் கல்ச்சர், அந்த ஊர் கலாச்சாரம், அந்த ஊர் மக்களுடைய மனோபாவம், மனோநிலை, எப்படி அவங்க பழகுறாங்க, கரன்சி டிஃப்ரென்ஸுக்கும் நம்ம அப்ளை ஆகணும். சில பேர் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி சாப்பிட்றதுக்கு ரொம்ப தயங்குவாங்க. ஏன்னா அப்போல்லாம் ஒரு காஃபி வந்து அறுபது பை பைசாவோ என்னமோ, இங்கே அறுபது சென்ட் இங்கே. அப்போது வந்து மே மேபி முப்பது டாலர்னு வைங்க, அது பதினெட்டு ரூபாவா அப்படிம்பாங்க. ஸோ அங்கே வந்து ஆறு ரூபா ஏழு ரூபா தான் ஒரு காஃபி கப்பு அப்போ அந்த ஸ்டேஜில், அந்த நாட்களில். ஸோ அந்த மாதிரி பார்த்தோம்னா நம்ம ஒரு காஃபி கூட சாப்பிட முடியாது. இந்த ஊர் கரன்சிக்கு என்ன விலையோ அது கொடுக்கணும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்பக்ஸில் போனீங்கன்னா ஆறு டாலர் தொண்ணூறு காசு அப்படிம்பாங்க ஒரு கப் காஃபி. நல்லா ஆனால் ஃபஸ்ட் கிளாஸ் ஃபேண்டாஸ்டிக் காஃபி கிடைக்கும். ஸோ ஏழு டாலர்னால் அறுபது ஆறு நாற்பது நானூற்றி இருபது ரூபா ஆகும். இப்போ இந்தியாவில் ஏர்போர்ட் போனீங்கன்னா நூற்றி ஐம்பது இரநூறு ரூபா வாங்குறான் காஃபிக்கு. மற்ற கடைங்களில் நூறுரூவா சம்திங், அதுக்கு லெஸ்ஸாக தான் இருக்குது. ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் இருக்கும் எப்படியுமே. ஸோ நம்ம டாலரில் கொடுக்குறோம், கண்டிப்பாக அந்த எக்ஸ்சேஞ்ச் டிஃப்ரென்ஸு நம்மளை பாதிக்கும். அதெல்லாம் பார்த்தோம்னா பட்னியாக தான் இருக்கும், நம்ம எதுவுமே சாப்பிட முடியாது, அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இன்னும் நிறைய பேர் நாங்கள் பார்த்துருக்கேங்க. அதாவது இந்த ப்ராப்பர்ட்டி ரெண்டல்லாம் எடுக்கிறாங்க இல்லையா, ரெண்டல் எடுக்கிறாங்கன்னா அவங்க அந்த கமிஷனை செட்டிலே பண்ண மாட்டாங்க, லேஸில் இழுத்தடிப்பாங்க, ரொம்ப நாள் இழுத்தடிப்பாங்க. ஏன்னா அவர் சர்வீஸ் பண்ணிட்டார் நமக்கு, அவருக்கு நமக்கு வீடு பிடிச்சி கொடுத்துட்டார் வாடகைக்கு, நீங்கள் மூவின் பண்ணிட்டீங்க, கமிஷனை கொடுக்குறதுல என்னத்துக்கு தயக்கம் அவங்களுக்கு?
அதுலேயும் சில பேர் என்ன சொல்லுவாங்க, சார் இந்த ஜிஎஸ்டின்னு ஒன்று போடுறீங்களா, அதெல்லாம் போடாதீங்க அப்படிம்பார். எனக்கு பில் வேணாம், ஜிஎஸ்டிலாம் போடாதீங்க அப்படிம்பார். இதெல்லாம் வந்து இந்த ஊரில் நடக்காதுங்க. யாராக இருந்தாலும் ஜிஎஸ்டி போ பில்லு போடலைன்னா அவன் மாட்டிப்பான் அந்த க கடைக்காரன். அதனால் இங்கே வந்து பில்லு வேணாம் எனக்கு ஜிஎஸ்டி போடாதீங்கன்னு சொன்னாலாம் நடக்காது. அதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கணும். ஸோ இப்போ நான் இது வரைக்கும் சொன்னதில் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஐடியா ஒன்று கிடச்சிருக்கணும். அதாவது ஒரு பிஸ்னஸ் ஐடியா தான். இப்போ இந்த ஸ்கூல் பிளேஸ்மெண்ட் இருக்கு இல்லையா, அது நீங்கள் ட்ரை பண்ணலாம். Suppose your house wife or maybe வேலை செஞ்சுட்டு இருந்த ஹஸ்பண்டாக இருந்தாலும் கொஞ்சம் டைம் இருக்குது, உங்களுக்கு கான்டாக்ட்ஸ் இருக்கணும். நிறையா கான்டாக்ட்ஸ் இருந்துச்சுன்னா you can approach all the schools. இந்த இங்கே வந்து இந்த லோக்கல் குளோபல் இந்தியன் ஸ்கூல்னு ஒன்று இருக்குது, அப்புறம் நேஷ்னல் பப்ளிக் ஸ்கூல் இருக்குது, டெல்லி பப்ளிக் ஸ்கூல் இருக்குது, அப்புறம் சரஸ்வதி வித்யாலயா, இந்த மாதிரி நிறையா ஸ்கூல்ஸ் இருக்குது. எங்கே வந்து இந்தியன்ஸ் நிறையா பேர் படிப்பாங்க. ஸோ நீங்கள் அவங்கள அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி என்னால் ஸ்டூடெண்ட்ஸு கொண்டு வர முடியும், நீங்கள் ஏதாவது கமிஷன் கொடுப்பீங்களா, ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லி தவறே கிடையாது, கேட்கலாம். கேட்டால் அவங்களுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. அந்த மாதிரி ஒரு இது பண்ணிக்கலாம். ஸோ எங்கெல்லாம் நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணி உங்களால் உங்களுக்கு வந்து நிறையா கஸ்டமர், அதாவது ஃப்ரெண்ட்ஸ் பேஸ் இருக்குதுன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து you are in advantageous position. நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் மேனை அப்ரோச் பண்ணி, ப்ராப்பர்ட்டி ஏஜென்ட்டு, இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டே இருக்கார் வைங்களேன், அவரை நீங்கள் அப்ரோச் பண்ணி சொல்லலாம், அந்த மாதிரி நான் வந்து கிளைண்ட் கூப்பிட்டு வரேன், நீங்கள் வந்து எனக்கு ஏதாவது கமிஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். நிறைய பேர் ரெடியாக இருப்பாங்க. ஏன்னா everybody wants business. Not only இது, இப்போ ஏதாவது கடை வச்சுருக்காரு, இல்லை ஆன்லைன் சேல்ஸ் பண்ணுறாரு, இல்லை ஒரு சலூன் வச்சுருக்காரு, எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் அப்ரோச் பண்ணி கேட்கலாம். இந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு ஆள் பிடிச்சி தரேன், நீங்கள் ஏதாவது ஒரு சர்டன் பர்சன்டேஜ் கொடுங்க அப்படின்னா கண்டிப்பாக வரும் உங்களுக்கு. இது ஓரளவு உங்களுக்கு ஒரு சின்ன சைடு இன்கம் மாதிரி உங்களுக்கு டெவலப் ஆகிட்டே இருக்கும். இது இன்னும் நிறையா ஆக ஆக நீங்களே வந்து ஒரு உங்களுக்கே ஒரு சப் ஆளாக கூட நீங்கள் யாரையா போட்டுக்கலாம். போட்டு இது ஒரு நல்ல மெத்தட் ஆஃப் ஏர்னிங் மணிங்க. அதான் நம்ம வந்து மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.